ஓம் ஶ்ரீ Prithyangra தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Sakthi Prathyangra குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மா காலையிலிருந்தே உன்னோடு பேசுவதற்காக காத்து கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இவ்வளவு நாள் உன் வாழ்க்கையில் ஆட்டி படைத்து கொண்டிருந்த ஒரு பிரச்சனை இன்று நான் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டேன். அதை உன்னிடம் சொல்வதற்காக தான் உன் அன்னை இவ்வளவு நேரம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. அது என்ன பிரச்சனை, அது எப்படிப்பட்ட பிரச்சனை, அதை நான் எப்படி முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்பதை உன் அன்னை நான் சொல்கிறேன். அதே போல என் தங்க பிள்ளையே, இந்த பதிவினை நீ தனிமையில் கேட்க வேண்டும் என்று அன்னை சொல்வதற்கும் ஒரு காரணம் உண்டு. அந்த காரணம் என்ன தெரியுமா? எல்லா விஷயங்களையும் எல்லோர் முன்னாடியும் அத்தனை எளிதாக அந்த விஷயத்தை பற்றி சொல்ல முடியாது என்பதுதான். உன் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள், உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீ மட்டுமே தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் முன்னால் இதை நான் சொன்னால் அவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்களை எல்லாம் உன்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. என் தங்கமே, இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனை உன்னை பற்றியும் உன் வாழ்க்கை துணையை பற்றியும் இருக்கிறது. அதனால் தான் சொல்கிறேன், நீ இப்பொழுது உன் வாழ்க்கை துணையை பற்றி ஒரு வார்த்தையை மற்றவர்களிடம் பேசினால் அவர்கள் உன் வாழ்க்கை துணையை பற்றி கேவலமாக நினைத்து விடுவார்கள் அல்லவா? அதனால்தான் அன்னை உன்னிடம் தனிமையில் இதை கேட்க சொல்லியிருக்கிறேன். என் தங்கமே, எத்தனைதான் கோபம் உனக்கு உன் உறவு மீது இருந்தாலும் மற்றவர்கள் அவர்களை பற்றி இப்படி பேசினால் அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அல்லவா? இதனால் உனக்கு அங்கு மனவேதனைகள் தான் ஏற்படும் அல்லவா? இப்பொழுது நான் உனக்கு அதற்கான தீர்வினை கொண்டு வந்து விட்டேன். அதை நீ மற்றவர்களுக்கு முன் வெளிப்படுத்தாமல் நீ தனிமையில் கேட்டால் உன் மனதிற்கு ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும் என்பதற்காக தான் அம்மா சொல்கிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த பிரச்சனை எப்பொழுது முடிவுக்கு வரும், இந்த பிரச்சனையில் இருந்து நான் எப்பொழுது தெளிவை பெறுவேன் என்று என் பிள்ளை நீ அழுது புலம்பியது ஏராளம் அல்லவா? அந்த நாட்களை எல்லாம் நினைக்கும் பொழுது உனக்கு இன்னும் மனவேதனையாக தான் இருக்கிறது. இந்த பிரச்சனை காலம் முழுவதும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறதே, இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி இல்லையா என்று.
என் குழந்தை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, பொதுவாகவே வாழ்க்கை துணை என்பது தான் பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் நின்று கொண்டிருப்பதனால் அந்த அவமானத்தை தடுக்க நீ அந்த இடத்தில் பேச வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுகிறது. நீ பேசுவதனால் அங்கே எல்லோரும் உன்னை கெட்டவர்களாக பார்க்கின்றார்கள். என் தங்கமே, இது உன் வாழ்க்கையில் நிதர்சனமாகவே நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் உன் வாழ்க்கையில் ஏற்படும் சம்பவங்கள் எல்லாம் உனக்கு எதிராக செயல்படுகிறது. இதையெல்லாம் உன் வாழ்க்கை துணை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அங்கே சரியான நேரத்தில் பேசாமல் உனக்காக எதுவும் செய்யாமல் இருப்பதுதான் உன்னுடைய மனதிற்கு மிக பெரிய வேதனையை கொடுத்திருக்கிறது. உனக்கான உரிமையை பெற்று கொடுப்பதில் அவர்கள் சரியாக செயல்படவில்லை என்று என் குழந்தை நீ மனவேதனையில் இருக்கின்றாய். ஆனால் இதனை வெளிப்படையாக அவர்களிடம் ஒருபொழுதும் உன்னால் சொல்ல முடியவில்லை. காரணம், அவர்களுடைய எண்ணம் எப்பொழுது எப்படி இருக்கும் என்று உன்னால் இப்பொழுதுமே சரியாக யூகிக்க முடியவில்லை. ஏனென்றால் நேரத்திற்கு தகுந்தாற் போல அவர்களது மனமும் எண்ணமும் மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த நொடி நான் சொல்வது அவர்களுக்கு சரியென்று தோன்றினால் சிறிது நேரத்திலே நான் சொல்வது தவறு என்று சொல்கிறார்கள். இது போன்றுதான் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது என்று என் குழந்தை நீ வேதனைப்படுகின்றாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற உரிமைகளை நிச்சயமாக மீட்டெடுக்கத்தானே வேண்டும். இதையெல்லாம் யாருக்காகவும் எப்பொழுதும் நீ விட்டு கொடுக்கவே கூடாது. என் தங்க பிள்ளையே, இந்த செயல்கள் எல்லாம் இவ்வளவு நாள் உன் வாழ்க்கையில் எத்தனை வேதனைகளை கொடுத்திருக்கிறது என்பது உன் அன்னைக்கு தெரியும். பொதுவாக வாழ்க்கை துணை பற்றிய விஷயத்தில் நீ எத்தனை வேதனை அடைகிறாய் என்பது எனக்கு நன்கு தெரியும். என் தங்கமே, வாழ்க்கை துணை என்றால் அவர்களிடம் நம்பிக்கை அதிகமாக இருக்க வேண்டும். எத்தனைதான் நம்பிக்கை வைத்து பழகினாலும் சில நேரங்களில் அவருடைய செயல்கள் நம்பிக்கை இல்லாத வண்ணத்தை ஏற்படுத்தி விடுகிறது. என்னால் அதனை ஏற்றுக்கொள்ளவோ அதனை தாங்கிக் கொள்ளவோ முடியாமல் தான் நான் திணறிக் கொண்டிருக்கிறேன். வாழ்க்கை என்பது எப்படி நடக்க வேண்டுமோ அது அப்படிதான் நடக்க வேண்டும். வாழ்க்கையில் இருக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும். அப்படி புரிந்து கொண்டு வாழும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை அழகானதாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, இந்த நாளில் உன் தாயானவள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் பொழுது என் குழந்தையின் மனதிற்குள் இருக்கின்ற ஏக்கங்களை எல்லாமே ஒரே நொடியில் இந்த அம்மா தீர்த்து வைக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, என்னை வேண்டியவருக்கும் உன்னிடத்தில் வந்து உதவியை கேட்டவர்களுக்கும் நீ மிக பெரிய அளவில் உதவிகளை செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறாய். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற அத்தனை எண்ணங்களும் பொய்யாகி போகப் போகின்றது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இந்த அளவிற்கு ஆனதிற்கு ஒரே ஒரு காரணம் உன் மனதில் இருக்கின்ற சந்தேகம் என்ற ஒன்றுதான். யாராக இருந்தாலும் முதலில் உண்மையான அன்பு என்று ஒன்றை வைத்து விட்டால் பிறகு அவர்களின் மீது எந்த ஒரு சூழ்நிலையிலும் சந்தேகப்படக்கூடாது. என்னவாக இருந்தாலும் அதனை பேசி மட்டுமே தீர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்படி ஒருவருக்கொருவர் மனதிற்குள் ஒன்றை வைத்து கொண்டு வெளியில் ஒன்றை பேசிக்கொண்டு இருந்தால் வாழ்க்கையில் தொடர்ந்து பிரச்சனைகளும் வேதனைகளும் தான் வந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் இருப்பதும் இந்த சந்தேகத்தோடு இருப்பதும் வாழ்க்கையை அங்கே முடித்துவிடும் என்பதை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் கரம் பற்றிய வாழ்க்கை அல்லவா? எத்தனையோ பேர் ஏசினாலும் பேசினாலும் சிலரின் வாழ்த்துக்களை கொண்டு அஸ்திவாரமாக போட்டு இந்த வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்தாய் அல்லவா? இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய பொறுப்பு உன்னிடத்தில் தானே இருக்கிறது. அதனால் ஒருபோதும் இந்த வாழ்க்கையை காப்பாற்றிவிட வேண்டும் என்ற பண்பிலிருந்து நீ ஒருபோதும் விலகிவிடக் கூடாது என் தங்கமே. என் தங்கமே, நீ இந்த வாழ்க்கையில் இருந்து விலகிவிட வேண்டும் என்று ஒரு நாளும் நான் நினைத்தது கிடையாது. சந்தேகங்கள் அதிகமாக வருகிறது என்பதற்காக யாரையும் ஒரு நாளும் சந்தேகம் இல்லாமல் என்னால் பார்க்க முடியாது. அதற்கு காரணம் என்னுடைய மனதில் தோன்றுகின்ற சில எண்ணங்கள் தான். முக்கியமாக சில விஷயங்கள் உண்மையாகவே மாறிவிடுகின்றது. அதனால்தான் என் மனதில் சந்தேகம் என்று ஒன்று இன்று வந்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என்பதை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற இந்த எண்ணம் இன்னும் சில நேரங்களில் ஈடேற போகின்றது. நீ நினைப்பது எல்லாம் நடக்கப் போகின்றது. பணக்காரர்கள் ஏழைகள் என்றெல்லாம் இங்கு யாருக்கும் கிடையாது என்பதை புரிந்து கொண்டு உண்மையான அன்பு என்ற ஒன்று யாரிடத்தில் இருந்தாலும் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷமான பக்கத்தை காண்பிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணம் உன் மனதில் எழுகின்ற சந்தேகம் என்ற கொடிய நோய்தான் என்பதை உணர்ந்து கொள். இந்த சந்தேகம் என்ற ஒன்றை உன் வாழ்வில் இருந்து எடுத்துவிட்டால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறிவிடும். சந்தேகம் என்ற ஒன்று இருப்பதினாலேதான் பல பேரினுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளும் மனவேதனைகளும் வந்து கொண்டே இருக்கிறது. இவையெல்லாம் எனக்கு வேண்டாம் என்று விலகி நிற்கும் நேரத்தில் உனக்கு கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய அறிவு என்ன தெரியுமா? வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் வாழ்க்கை துணையினுடைய எண்ணங்கள் என்னவென்பதை தெரியாமல் ஒரு நாளும் சந்தேகப்படக்கூடாது. என் தங்கமே, அவர்கள் அமைதியாக இருப்பதனால் அவர்களுக்கும் நீ சேர்த்து வைத்து பேசுவதனால் உன்னை அதிகமாக பேசுகிறாய் என்று சொல்லிவிடுகிறார்கள். என் தங்கமே, நரம்பில்லாத நாக்கு அல்லவா, என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். என் தங்கமே, இதையெல்லாம் தாண்டி நீ உன் வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியினை பெறத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறத்தான் போகின்றது. நண்பு பிள்ளையே, உன் தாயானவளுக்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் உன் மனதில் இருக்கின்ற சந்தேகங்களையும் துக்கங்களையும் வேதனைகளையும் விடுத்து நம் தாயானவள் நம்மை காப்பாற்றுவாள் என்ற எண்ணம் உனக்குள் தோன்ற வேண்டும் என்பதுதான். எப்பொழுதும் உனக்கு துணையாக நின்று கொண்டிருப்பது இந்த வராகியானவள் என்பதை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் என் தங்க பிள்ளைக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நான் உன்னோடுதான் இருக்கிறேன். உனக்குள் இருக்கும் இந்த சந்தேக உணர்வுகளை எல்லாம் விரட்டி அடித்து உன்னையும் உன் உறவையும் சேர்த்து வைத்து நான் உங்கள் இருவரையும் சந்தோஷமான மற்றும் மனநிறைவான வாழ்க்கையை வாழ வைக்கத்தான் போகிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள். என் தங்கமே, எப்பொழுதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய துணையை மட்டும் நீ சந்தேகத்திற்கு ஆட்கொள்ளாதே. அப்படி செய்து விட்டாயானால் பிறகு எவ்வளவு சந்தோஷங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதே இருக்காது என்பதை உணர்ந்து கொள். என் தங்க பிள்ளையே, நீ நல்ல எண்ணங்களோடு இரு. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, உன்னோடு பேச உன் தாயானவள் காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா உனக்கு ஒரு அவசர செய்தியை தான் இப்பொழுது கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வு வந்துவிட்டது. என் குழந்தையே, நான் உனக்கு தருகின்ற இந்த தீர்வினை நீ யாருக்கும் சொல்லாமல் தனிமையில் கேள். ஏனென்றால் தனிமையில் கேட்கும் பொழுதுதான் உனக்கு இதற்கான அர்த்தங்கள் என்னவென்பது புரியும். உன்னால் இதனை அப்பொழுதுதான் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று உனக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை உன்னுடைய துணை உன்னை பெரிதும் புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்வதுதான். எவ்வளவுதான் உனக்கு பிடிக்காத விஷயமாக இருக்கிறது என்று எடுத்து சொன்னாலும் அந்த நொடி அதை சரி சரி என்று சொல்லிவிட்டு அடுத்தது அதற்கான வாய்ப்புகள் கிடைத்தால் மீண்டும் அதே தவறை தான் அவர்கள் செய்ய துணிகின்றார்கள். இதனால் உன்னுடைய மனது படுகின்ற வேதனை என்னவென்பது உனக்கு மட்டுமே தெரியும். என் பிள்ளை, நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? அம்மா, நானும் உண்மையாகவே என்னுடைய உணர்வுகளுக்கு இவர்கள் மதிப்பு கொடுப்பார்கள் என்றுதான் நினைத்தேன். ஆனால் இவர்கள் மதிப்பு கொடுக்கவில்லை. நான் என்ன நினைக்கிறேன் என்று கூட இவர்கள் புரிந்து கொள்ள தயாராக இல்லை. எப்பொழுதுமே அவர்களுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்கின்றதோ, அவர்களுக்கு எது பிடிக்கின்றதோ அதையே தன்னுடைய வாழ்க்கையாக நினைத்து கொண்டு அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பில்லை என்றால் இந்த வாழ்க்கை எனக்கு எதற்கு என்று இப்பொழுது என்ன தோன்றுகிறது. இந்த வாழ்க்கையை வாழாமல் சென்று விடலாமா என சில நேரங்களில் எனக்கு தோன்றிக் கொண்டே இருக்கிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலைகளில் பல நேரங்களில் நான் இந்த வாழ்க்கையை வெறுத்து விட்டேன். இனி எதுவும் வேண்டாம் என்று நினைக்க தொடங்கிவிட்டேன். இவர்களோடு வாழ்வதை விட தனித்து இருப்பதே மேல் என்று நினைத்திருக்கிறேன். எனக்கு ஒரு நொடி ஆகுமா இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று தூக்கி போடுவதற்கு? தங்கமே, ஒரு விஷயத்தை நீ நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று தூக்கி போடுவதற்கு ஒரு நொடி போதும். ஆனால் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ ஒவ்வொரு நொடியும் தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு இத்தனை கஷ்டங்களையும் கொடுப்பது வேறு யாரும் இல்லை, உன்னுடைய வாழ்க்கை துணைதான் என்று நீ எண்ணிக்கொண்டு மனம் வேதனைப்படும் பொழுது என் பிள்ளையே, உனக்கு எல்லா விஷயங்களுக்கும் ஆறுதலாக இருக்கக்கூடிய அவர்களே உன் இன்று உனக்கு பிரச்சனைகளை உருவாக்குகிறார்கள் என்றவுடன் உன்னுடைய மனது படுகின்ற பாடு என்னவென்பதை உன் வராகியானவள் நான் நிச்சயமாக புரிந்து கொள்கின்றேன்.
என் தங்கமே, இந்த சூழ்நிலையில் இருந்து நிச்சயமாக உனக்கு நான் நல்லதொரு தீர்வினை கொடுக்கின்றேன். இதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவை என்பதையும் நான் நிச்சயமாக செய்து கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, அம்மாவிற்கு எல்லா விஷயங்களும் நன்றாக தெரியும். வாழ்க்கை துணை என்பது எந்த அளவிற்கு நம்முடைய உணர்வுகளில் பங்கெடுத்து கொள்ள வேண்டும், நம்முடைய எண்ணங்களுக்கு அவர்கள் எந்த அளவில் உயிரோட்டம் அளிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் என்பதை நான் நிச்சயமாக உணர்வேன். என் பிள்ளையே, ஒரு விஷயம் என்னவென்றால் உன்னுடைய வாழ்க்கை துணையானது இப்படி உன்னுடைய மனதினை காயப்படுத்த வேண்டும் என்று நினைக்கவில்லை. அவர்கள் எதை தெரியுமா நீ செய்கின்ற தவறாக நினைக்கிறார்கள். நாம் ஒரு தவறை செய்து விட்டோம், அதை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள், நாம் மீண்டும் அந்த தவறை செய்ய மாட்டோம் என்று வாக்குறுதியும் கொடுத்தோம். ஆனால் நம்மை காண்கின்ற பொழுதெல்லாம், நம்மிடம் பேச வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் தான் செய்த அந்த தவறை அவர்கள் சுட்டி காட்டுவதை தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் அப்படி செய்யும் பொழுது மீண்டும் மீண்டும் அந்த தவறை செய்ய வேண்டும் என்ற கோபம்தான் வருகிறது. அவர்களினுடைய உணர்வுகளை மதிக்க வேண்டும் என்று எந்த நேரத்திலும் உண்மையாக தோன்றவில்லை என்று உன்னுடைய துணையானது நினைக்கின்றார்கள். என் பிள்ளையே, இதுவும் நீ கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்தான். ஏனென்றால் உனக்கு ஒரு பிரச்சனைகள் தொடர்ந்து வரும் பொழுது நீ நீ எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் மற்றவர்கள் நீ செய்த தவறை குத்தி பேசினால் உன்னுடைய மனது என்ன பாடுபடும் என்று நிச்சயமாக உணர்ந்திருப்பாய். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு மட்டும் நீ நியாயத்தை மாற்றி வழங்கக்கூடாது அல்லவா? உனக்கென்றால் வலிக்கும், அவர்களுக்கென்றால் வலிக்காது என்று நீ நினைத்துவிடக் கூடாது. என் பிள்ளையே, இது போன்ற அவர்களுக்கும் வலிக்கும் என்பதனை நீ சில விஷயங்களில் புரிந்து கொள்ள வேண்டும். சில நுணுக்கங்கள் அது தெரிந்தால் இந்த வாழ்க்கையில் கடைசி வரை சந்தோஷமாக செல்ல முடியும் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உனக்கு உணர்வுகள் இருக்கிறது என்று நீ சொல்லும் பொழுது அவர்களுக்கும் உணர்வு இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டாயா? தவறு என்பது மனித இயல்பு. அதிலும் சில தவறுகளை மன்னிக்க முடியும், சில தவறுகளை மன்னிக்க முடியாது. நீ மன்னித்து இன்னொரு வாய்ப்பினை வழங்குகிறாய் என்றாலே அந்த தவறு அங்கு முடியும் என்று அர்த்தம் தானே. அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அந்த தவறை சுட்டி காட்டி அவர்களின் மன உணர்வுகளோடு விளையாடியது உன்னுடைய தவறு அல்லவா? என் பிள்ளையே, இனிமேலும் இது போன்ற தவறுகளை ஒரு நாளும் செய்யாதே. நீ அமைதியாக இருந்து அவர்கள் அந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்தால் மட்டுமே உன்னால் அவர்களை எதிர்த்து கேள்வியை கேட்க முடியும். இல்லை என்றால் என் குழந்தையே, உன்னால் எந்த கேள்விகளையும் அவர்களை எதிர்த்து கேட்டுவிட முடியாது. அதற்கான சூழ்நிலையும் உனக்கு வந்துவிடும். உன் பக்கம் எந்த தவறும் இருக்கக்கூடாது. நியாயம் முழுமையாக உன் பக்கம் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு இந்த தாயானவள் அவர்களின் மனதை மாற்றி கொடுப்பேன். என் பிள்ளையே, இன்று நான் உனக்கு கொண்டு வந்த அவசர செய்தி என்ன தெரியுமா?
நீ இப்பொழுது பேசுகின்ற வார்த்தைகளில் அதிக கவனம் இருக்க வேண்டும். உன்னுடைய துணையோடு பேசும் பொழுது நீ எந்த அளவிற்கு கவனத்தோடு இருக்கின்றாயோ, அதாவது உன்னுடைய வார்த்தைகளை எப்பொழுதுமே நீ கவனத்தோடு உதிர்க்க வேண்டும். கவனம் இல்லாமல் உதிர்த்து விட்டால் மீண்டும் அள்ளிவிட முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன பேசுகிறோம், யாரை பார்த்து பேசுகிறோம் என்பதில் முழு கவனம் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இனி ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற சில விஷயங்களை பற்றி சிந்தித்து பார். நாம் இந்த வார்த்தையை பேசுகிறோமே, இதே வார்த்தையை நம்மை பார்த்து யாராவது பேசினால் அது எந்த விதத்தில் நமக்கு கடுமையாக இருக்கும் என்று நீ முதலில் யோசிக்க வேண்டும். என் குழந்தையே, இப்படி நீ ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற சில விஷயங்களினால் நீ உன்னுடைய துணையினிடம் தோற்றுத்தான் போய்கொண்டிருக்கின்றாய். நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உண்மையான அன்பினை கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு துணையை பற்றியது மட்டுமே. மாறாக வேண்டும் என்றே வாழ்க்கை துணையை ஏமாற்றுபவர்கள், வேண்டும் என்றே இவர்களை காயப்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் இது பொருந்தாது. யார் ஒருவர் உண்மையான அன்பினை எப்பொழுதும் வெளிப்படுத்துகின்றாரோ, ஒரு பிரச்சனை முடிந்தவுடன் தன்னுடைய முழு அன்பையும் கொட்டி தீர்க்கின்றார்களோ, மீண்டும் மீண்டும் வேண்டும் என்றே தவறுகளை செய்பவர்களை எல்லாம் ஒரு நாளும் மன்னிக்க முடியாது. அவர்களின் உணர்வுகளுக்கு ஒரு நாளும் மதிப்பு கொடுக்கவும் முடியாது. என் தங்கமே, நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்பொழுது சற்று கவனமாக இருந்து பார். உன்னுடைய வார்த்தைகள் தெளிவாக இருக்க வேண்டும். உன்னை ஒரு நாளும் யாரும் குறை சொல்லிவிடக் கூடாது. நீ இப்படி சொன்னாய், அதனால் தான் நான் இப்படி நடந்து கொண்டேன் என்று ஒரு நாளும் வார்த்தைகள் வந்துவிடக் கூடாது. என் பிள்ளையே, இனி ஏனோ நீ கவனமாக இருந்துவிட்டு உன்னுடைய துணையினுடைய அன்பினை முழுமையாக பெற்றுக்கொள். உன்னுடைய அன்பு அவர்களை நிச்சயமாக மாற்றிவிடும். அவர்கள் செய்கின்ற தவறை செய்யக்கூடாது என்கின்ற உணர்வை அவர்களுக்கு கொடுத்து விடு. அதனால் என் பிள்ளையே, மனம் நிறைய வேதனைகளையும் சோதனைகளையும் நீ தாங்கிக் கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ நிச்சயமாக நல்ல நிலைக்கு அவர்களை கொண்டு வருவாய். என் தங்கமே, அதன் பிறகு என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு சொந்தமானதாக மாறிவிடும். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருப்பாய். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ வெளியில் வந்து விடுவாய். வாழ்க்கையை இஷ்டப்பட்டு வாழ வேண்டும். கஷ்டப்பட்டு ஒரு நாளும் வாழ நினைக்காதே. நீ இப்படி இருந்து விட்டால் என்றுமே உனக்கு இந்த வாழ்க்கை சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தையே, அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளையே, எப்பொழுது இந்த வராகி அம்மா என்னுடைய வாக்கினை நீ கேட்கின்றாயோ அதற்கு மறுநொடியே உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயம் ஒன்று நடக்கும்.
இந்த வராகி யார் என்பதை உனக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை உனக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயம் இப்பொழுது இந்த தாயானவள் எனக்கு வந்துவிட்டது. அதை நான் நிரூபிக்க வேண்டும் என்றால் நீ கேட்ட நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்க வேண்டும். அதை இன்று உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நல்ல நாளில் நீ என்னை கண்டிருக்கின்றாய். இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்கின்ற பாக்கியத்தை நீ பெற்றிருக்கின்றாய். நீ என் மீது கொண்டிருக்கிற அன்பு எந்த அளவிற்கு உண்மை என்பதை நீ என்னிடத்தில் ஒவ்வொரு நாளும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றாய். அதுபோல இந்த தாயானவள் உன் மீது எந்த அளவு அன்பு வைத்திருக்கிறேன் என்பதை உனக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இன்று உன்னோடு பேசிக்கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, என்னை சோதித்து பார்த்தவர்களாக இருந்தாலும் சரி, உண்மையாகவே என் மீது அன்பு வைத்தவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இன்று அவர்கள் கேட்டதை நான் கொடுத்து விட்டுதான் போகின்றேன். என் குழந்தைகளின் மனது காயப்பட்ட காலம் எல்லாம் போதும். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. என் குழந்தை என்றுமே சந்தோஷத்தை மட்டும்தான் அனுபவிக்க போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு நடத்தி கொடுத்த பல விஷயங்கள் எல்லாம் உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருந்தால் இனி அந்த கஷ்டங்களை எல்லாம் உனக்கு நல்ல விதமாக நான் மாற்றி காட்டுகிறேன். என் தங்கமே, உன்னுடைய சூழ்நிலைகள் உன்னை இத்தனை காயப்படுத்த வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதை அந்த நேரத்தில் மாற்றிவிட முடியாது. இனிமேல் எல்லாவற்றையும் மாற்றிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நீ கேட்ட பல விஷயங்களை நான் உனக்கு கைகளில் சர்வ நிச்சயமாக கொண்டு வந்து ஒப்படைக்கின்றேன். என் தங்கமே, நீ என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் உன்னுடைய மனதிற்குள் மகிழ்ச்சி மட்டுமே அதிகமாக இருக்க வேண்டும். நீ எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையை நினைத்து வேதனைப்படுகிறாயோ அந்த நேரத்தில் எல்லாம் நான் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் தருகின்ற வரங்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எந்த அளவிற்கு நீ உன்னுடைய மனதிற்குள் என்னை ஏற்றுக்கொள்கின்றாயோ, எந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் என்னை நிலைநிறுத்தி வைக்கின்றாயோ அந்த அளவிற்கு உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் தாயே, நான் உன்னை ஒரு நொடி மறந்து விட்டால் என் வாழ்க்கையில் எதுவும் நல்லது நடக்காதா என்று என் பிள்ளை நீ என்னிடத்தில் கேட்பாயானால், என் தங்கமே, நான் சொல்ல வருகின்ற விஷயம் உனக்கு சரியாக புரிந்திருக்கவில்லை என்றுதான் அர்த்தம். நான் சொல்வது, நான் உனக்கு தருகின்ற வார்த்தைகளை நீ எப்பொழுதும் சரியாக கேட்டு அதன்படி நடந்து கொண்டிருப்பாயானால் உனக்கு நல்லதுதானே நடக்கும். நீ தெரியாமல் தவறான பாதையில் ஏதேனும் தவறான செயல்களை செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கெட்டது வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்தவர்களை விட உன்னை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான் அதிகம். நல்ல வார்த்தைகளை பேசுகின்ற மனிதர்களை இப்பொழுதெல்லாம் காண்பது என்பது மிகவும் அரிதான விஷயமாக இருக்கின்றது. மனதிற்குள் அடுத்தவர்களை பற்றிய தவறான எண்ணங்களும் அவர்களை பற்றிய தவறான புரிதல்களும் இருந்தாலும், சரியாக புரிந்து கொண்டாலும் அவர்களை பற்றி தவறாகவே வெளியில் மற்றவர்களிடத்தில் சித்தரிப்பதே இங்கு நிறைய பேருக்கு வேலையாக இருந்து கொண்டு இருக்கின்றது. என் குழந்தையே, இதனால் உன் மனது பலமுறை வேதனை அடைந்திருக்கிறது. உன்னுடைய மனதிற்கு வேதனை கொடுத்தவர்களை எல்லாம் நினைத்து நீ கவலைப்படுவதை விட்டுவிட்டு இவர்கள் முன்னால் எப்படி வாழ்ந்து காட்டலாம் என்பதை நீ சிந்திக்க வேண்டும். இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் பலிக்கப் போவது கிடையாது. நல்லவர்கள் நல்லதை மட்டுமே செய்கின்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளே இங்கு எதுவும் ஆகாத பொழுது, கெட்டவர்கள், கெட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் தன்னுடைய வாயிலிருந்து எப்பொழுதும் கெட்ட சொல்லை மட்டுமே உதிர்க்கின்ற மனிதர்கள், இவர்களை போன்ற பேசுகின்றவர்களின் வார்த்தைகள் எல்லாம் இங்கு பலித்துவிடும் என்றால் தெய்வம் என்ற ஒன்று இங்கு எதற்காக இருக்கிறது? அவர்களின் வார்த்தைகளை எல்லாம் தெய்வம் ஒரு நாளும் செவிசாய்த்து கேட்க மாட்டார்கள். அதை அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கவும் மாட்டார்கள். என் தங்கமே, இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியான பாதையில் பயணிக்க வேண்டும். இந்த வராகி என்னுடைய துணையை கொண்டு நடந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளையாக நீ இருக்கும் பொழுது உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்றால் மிக விரைவாக உன் வாழ்க்கையில் நல்லதை நான் நடத்தி கொடுக்க போகிறேன் என்று அர்த்தம். நான் யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டிய காலம் இன்று உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய விருப்பங்களும் உன்னுடைய ஆசைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறப் போகின்றது. என் பிள்ளை, நடக்கும் என்று சொல்கிறாயே தவிர எதுவும் நடக்கவில்லை தாயே என்று நினைத்து வருந்தாதே. நடக்க வேண்டிய காலகட்டம் வரும்பொழுது நீ எதிர்பார்த்ததை விட உன் வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக நடக்கும். நிச்சயமாக என் பிள்ளை நீ நன்றி சொல்வாய். என் தங்கமே, நீ என்னை கையெடுத்து வணங்க வேண்டாம். எனக்கு நீ எந்த பூஜைகளும் செய்ய வேண்டாம். எந்த நெய்வேத்தியங்களையும் எனக்கு நீ படைக்க வேண்டாம். உன்னுடைய மனதில் என் மீது உண்மையான அன்பு வைத்து என்னை ஒருமுறை நீ அழைத்து பார். நான் நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்றுவதற்கு ஓடோடி வந்து நிற்பேன். அந்த நேரத்தில் நான் தேடி வரவில்லை என்றால் நிச்சயமாக என் குழந்தை என் மீது கோபம் கொள்ளலாம். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுத்த அற்புதமான நேரங்கள் பல இருக்கின்றன. அதையெல்லாம் நீ கண் கொண்டு பார்க்கின்றாயா என்பதை தான் என்னால் இன்னும் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. என் தங்கமே, முதலில் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒரு நிமிடம் சற்று நீ யோசித்து பார். உனக்கு கெடுதல் செய்கின்ற நினைப்பவர்களை பற்றி நிறைய பேரிடம் கேட்டால் இவர்கள் பேச்சையெல்லாம் கணக்கில் எடுத்துக் கொள்கின்ற நீதான் என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.